2 வருஷமாக வந்து வயிற்று குத்து, 6 மாசமாக வந்து வலது இடுப்புல இருந்து கால் வரைக்கும் விறைப்பு.
வயிறு எப்பயுமே குத்தி கொண்டே இருக்குமா?
ஓ,
ஷர்ட்டை கொஞ்சம் உயர்த்துங்க. எவ்வளோ காலம் வயிறு குத்து?
2 வருஷம்
தொடர்ந்து இப்பயும் இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 2 ஆண்டுகள் இந்த வயிற்றில் இருக்கிற வயிற்று வலி லீவ் இன் ஜீசஸ் நேம். பாருங்க, இப்போ வயிற்று குத்துதாண்டு
அந்த கொஞ்சம் இருக்குது.
கொஞ்சம் இருக்கு. இயேசுவின் நாமத்தில் முழுவதும் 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 இப்பொழுது லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு.
ஓ
இல்லாட்டி ஒரு நாளும் இப்படி நிற்கல, தொடர்ந்து குத்திக்கொண்டு அது போயிட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வலது காலில் ஏதோ நோண்டு. பாருங்க, இப்போ இருக்காண்டு
அந்த மரத்து இப்போ இருந்தது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
இயேசுவின் நாமத்தில். இப்போ பாருங்க, திரும்ப
ஓ.
விரைப்பெல்லாம் போயிட்டு. ஆண்டவரில் வச்ச விசுவாசம் உங்களுக்கு அற்புதம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.